இப்போ வந்து ஒருத்தர் என்கிட்ட கேட்டாங்க, காலில் வந்து நரம்பு வந்து சுற்றி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க நேற்று. அதுக்கு நான் மருந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் அதை சொல்கிறேன், கரெக்டாக கேட்டு அதை மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு நான் இப்போ முதல்ல சொல்கிறேன். நான் வசம்பு, அப்புறம் இந்த இலை துளசி இலை, மஞ்சள், அப்புறம் சோத்து கத்தாழை, இந்த மூணையும் ஒன்றா எடுத்து அரைச்சி அந்த காலில் தினைக்கும் போடணும். 110 நாளைக்கு போடுங்க. ஒரு மண்டலம் போட்டு வந்தாக்கா அது காலில் இருக்க நரம்பு சுளுச்சியெல்லாம் சரியாயிடும். என்ன தவறாமல் போடுங்க. இதை ஒழுங்காக கேட்டு நல்லபடியாக இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். காலைல காலைல போடுங்க, இல்லை நைட்டு நைட்டு போடுங்க. டெய்லி போட்டால் ஒரு நாள் தவறாமல் போட்டால் தான் அதனுடைய குணம் கிடைக்கும். எப்படி அதை பார்த்து போட்டாக்கா நல்லபடியாக 110 நாள் போடணும். அதாவது வந்து வசம்புவை பொடியாக்கி அதில் சேர்க்கணும். துளசி இலையும் போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கற்றாழையோடு சேர்த்து நல்லா அரைச்சி ஒரு கிண்ணியில் எடுத்து வச்சுக்கிடுங்க. அதை வந்து டெய்லி எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல அப்ளை பண்ணணும். பண்ணாக்கா நாளடைவில் அது குணமாகும். ஏன்னா தைரியமாக செய்யுங்க, நல்லபடியாக இருங்க. ஏன்னா கேட்டு அதை செய்து இருங்க. அதுக்கப்புறம் சொல்லுங்கள் நீங்கள் எப்படி இருக்குன்னு உடம்பு கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. வணக்கம்.